திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பொத்தை அடிவாரத்திலே ஆற்றங்கரைக்கு மிக அருகிலே தென்னந்தோப்பிலே மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. தென்னை கன்றுகள் மிக சிறிய அளவிலானதாக இருந்தாலும் பெரும்பாலும் மாடுகள் அவைகளை தொடுவதில்லை. அதற்கு இடையிலே வளர்ந்திருக்கின்ற புற்களையே மேய்ந்து கொண்டிருக்கின்றன. தோராயமாக இதுவரை ஒரு 2-3 மணி நேரம் மேய்ந்தும் 1-2 இடங்களில்தான் மாடுகள் தென்னை மரங்களை கடிப்பதை பார்க்க முடிந்தது. இப்பொழுது இங்கிருக்கின்ற காந்திமதி என்கின்ற தார்பார்க்கர் மாடையும் பார்க்கலாம். இது தென்னைக்கு மிக அருகிலேயே மேய்ந்தாலும் அது புல்லையே மேய்ந்து கொண்டிருக்கிறது. மற்ற மாடுகளும் கிட்டத்தட்ட அப்படிதான். நிறைய இடங்களிலே தென்னை தோட்டத்தில் தென்னை மரங்களுக்கு இடையில் வளர்ந்திருக்கின்ற களைகளை களைக்கொல்லி மூலம் கட்டுப்படுத்துவார்கள். அதற்கு பதிலாக மாடுகளை அல்லது ஆடுகளை மேய விடலாம். இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் தென்னை மரங்கள் வளர்ந்த நிலையில் இல்லை. மாடுகளினுடைய வாய்களுக்கு அழகாக எட்டும் வகையில்தான் இருக்கிறது. இருந்தாலும் மாடுகள் பெரும்பாலும் அவைகளை தீண்டுவதில்லை. 1-2 இடங்களிலே தான் அவைகளை கடிக்கின்றன. ஆக களைக்கொல்லிக்கு பதிலாக நாம் மாடுகளை மேய விடலாம். மண் நஞ்சாவதை தவிர்க்கலாம்.